நம்ம தமிழ் சினிமாவுடைய டாப் ஃபிஃப்டி பிரபல முன்னணி ஹீரோக்களுடைய இருபத்தைந்தாவது படங்கள்லாம் என்னென்ன, அந்த படங்களோட ஹிட் ஆர் ஃபிளாப், அதை விட ரொம்ப முக்கியமாக அந்த படங்களை வெற்றியின் அடிப்படையில் கவுண்ட் டவுன் பண்ணி பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நிறைய பேர் வந்து இருபத்தஞ்சாவது படங்கள் சொல்லிட்டு பல வருடங்களாக யூடியூப்ல போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஜஸ்ட் ஹிட் ஆர் ஃபிளாப் அது மட்டும் தான் போயிட்டு இருக்கும். ஆனால் கவுண்ட் டவுன் பண்ற ஒரே ஆள் நம்மளா தான் இருப்போம். ஸோ இந்த கண்டென்ட் யூடியூப்ல எக்கச்சக்கமாக இருந்தாலும் இந்த அடிப்படையில் பண்ண போறதுல இது ஒரு புது கண்டென்ட் தான் சொல்லி ஆகணும். சரி வாங்க, இப்போ நம்ம இந்த கவுண்டர்ல ஐம்பதாவது இடத்துல இருக்க ஹீரோ யாருன்னு பார்த்துருவோம். ஆக்சுவலி ஐம்பதாவது இடத்துல எந்த ஹீரோக்களையும் இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனால் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள கண்டிப்பா ஐம்பது ஹீரோக்கள் நம்ம தமிழ் சினிமாவில் மட்டுமே வந்துடும். அதுவும் முன்னணி ஹீரோக்கள் பேர் சொன்னோடனே தெரிஞ்சிடும். இந்த லிஸ்ட்லேயே நான் வந்து எஸ்எஸ்ஆர், ஏவிஎம் ராஜன் இந்த மாதிரிலாம் நிறைய பேர் எடுத்து சொல்லணும்னா சொல்லியிருக்கலாம். அப்பெல்லாம் நீங்க ஒரு ஹீரோ பேர்ல ஒரு இருபத்தஞ்சு படம்லாம் கணக்கு பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு பேரே வருவாங்க நம்ம தமிழ் சினிமாவில். எனிவே முக்கியமானவங்க பார்க்கறதுனால இப்போதைக்கு சக்தி திருமகன் நம்ம விஜய் ஆண்டனியுடைய இருபத்தைந்தாவது படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ இந்த படம் ரொம்ப நல்ல ஹிட் ஆகி நம்ம விஜய் ஆண்டனி பத்தி ரொம்ப நல்லா தெரியும், ரொம்ப நல்ல மனுஷன். ஸோ அந்த படத்தோட டேரக்டரும் அருவி இந்த மாதிரிலாம் படம் எடுத்தவர் தான். இந்த சக்தி திருமகன் படம் ஹிட் ஆகி நம்முடைய இந்த கவுண்டர்ல எத்தனாவது இடத்தை பிடிக்க போகுதுன்றத ஃபியூச்சர்ல பார்த்தலாம். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில ஹீரோக்கள் சொன்னோம்னா நம்ம சிவகுமார் ஒரு டாப் ஹீரோ. ஸோ அவருக்கு இருபத்தஞ்சாவது படமா பாபுன்ற படம் ரிலீஸ் ஆச்சு. மோஸ்ட்லி அவரோட கிளியரான ஹீரோ இருபத்தஞ்சாவது படம்னு கணக்கு பண்ண மாட்டோம். அவர் நடிச்சதுல இருந்து இருபத்தஞ்சாவது படம்னு பார்க்கும்போது பாபுன்ற படம் நம்ம சிவாஜி நடிச்ச படம். இது அன்னைக்கு நூறு நாளைக்கு ஒரு ஒரு ஹிட்டுங்கிறது சூப்பர் ஹிட் படமாக இருந்து. ஸோ இதெல்லாம் நம்ம கவுண்டர்ல பண்ணிக்க வேணாம், ஏன்னா இங்க ஹீரோவா பண்ணல. அடுத்து நம்ம சத்யராஜ், சத்யராஜோட இருபத்தஞ்சாவது படமா இருபத்தி நாலு மணி நேரம். நம்ம மணிவண்ணன் சத்யராஜ் கூட்டணியில இந்த படம் வந்திருக்கும். இங்க சத்யராஜ் வில்லன் தான். எனவே அவர் நடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து இருபத்தஞ்சாவது படம் பார்க்கும்போது சட்டத்தை திருத்துங்கள் இல்ல இருபத்தி நாலு மணி நேரம் இந்த மாதிரி தான் வரும். ஸ்ரீ தம்பிக்கு அந்த ஒரு கூட போலாம். என்ன பொறுத்த வரைக்கும் சத்யராஜோட இருபத்தஞ்சாவது படம் இருபத்தி நான்கு மணி நேரம். அடுத்ததா சசிகுமார். சசிகுமாருக்கு கருடன் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சு. கருடன்லயும் பாத்தீங்கன்னா சசிகுமார் ஹீரோ கிடையாது, நம்ம சூரி தான் ஹீரோ. அதுக்கு முன்னாடி வந்த அயோத்தி வந்து அவர் இருபத்தஞ்சாவது படமா வந்துருக்கலாம். எனவே கருடன்ல வந்து அவர் நல்ல கேரக்டர் பண்ணியிருந்தாலும் அது ஒரு செம ஹிட்டான ஒரு படம் தான். அடுத்த ஹீரோ மோகன். மோகனுக்கு இருபத்தஞ்சாவது படமா நான் பாடும் பாடல் அப்படின்ற படம் வந்து இங்க சிவகுமார் தான் ஹீரோ. மோகன் வந்து ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருப்பார். எனவே அவர் நடிச்சதுல இருந்து இருபத்தஞ்சாவது படம் இதுதான். மோஸ்ட்லி இந்த லிஸ்ட் அவுட்ல ஹீரோவா நடிச்ச படங்கள் எடுத்துக்கிறல, அவங்க நடிச்சதுல இருந்து இருபத்தஞ்சாவது படம் கெஸ்ட் அப்பியரன்ஸ் இல்லாம அப்படி தான் பேசுறாங்க. அப்படி பார்க்கும்போது நான் படம் படம்லாம் அன்னைக்கு வந்து ஒரு சில்வர் ஜூப்ளி கிட்ட ஓடின படம். ஸோ ஒரு சம வெற்றி. அடுத்த ஹீரோ ரவிச்சந்திரன். இவருக்கு டில்லி மாப்பிள்ளை அப்படின்ற படம் இருபத்தஞ்சாவது படமா ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட ஹிட் ரேஞ்சில் எனக்கு பெருசா தெரியல. ரவிச்சந்திரன் ஒரு பெரிய ஹீரோங்க அவர். அவரை நிறைய இன்னைக்கு புது ஆட்களுக்கு தெரியலனாலும் கண்டிப்பா ஓல்டு சினிமா ஃபேன்ஸுக்கு இவரை மறக்காம போக முடியாது. அடுத்ததான் நம்ம ஜெய்சங்கர். ஜெய்சங்கர் இப்ப எல்லாருக்குமே தெரியும், ஜேம்ஸ் பாண்ட், தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் சொல்லி பேர் வாங்கிட்டாரு. அவருடைய இருபத்தஞ்சாவது படம் தங்க வளையல். இந்த படத்துலயும் அவர் ஹீரோவா தான் பண்ணிருப்பாரு. ஸோ அதனால தான் கொஞ்சம் மேல வைக்கிறேன்னு வைங்க. எனவே இந்த படத்தோட ரிசல்ட்டும் பெருசா தெரியல. ரெண்டுமே எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆவரேஜ் ஹிட் ரேஞ்சில் அந்த மாதிரி தான் பாக்குறேன். ஆனா டெல்லி மாப்பிள்ளை சரியா போல போல இருக்கு. எனவே பெருசா ஹிட் ரேஞ்ச் தெரியலன்றனால ப்ராப்பரா கவுண்ட் பண்ணாம போறேன். ஹிட் ரேஞ்ச் தெரியலன்னு பேச வேண்டியதில்லை, ஏதோ வாங்கி வந்து சொல்லலாம், வேண்டாம் தெரியல எனக்கு சரியா. சரி, அடுத்ததா இப்ப சில ஹீரோக்களை பார்க்கலாம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா உங்களுக்கு ஐம்பது பேர் வந்துருவாங்கன்ட்டு. அதுல முக்கியமா வந்து நம்ம ராகவா லாரன்ஸுக்கு இருபத்தஞ்சாவது படம். ஆக்சுவலி இப்போ அவருக்கே ஒரு நாலஞ்சு படம் ரிலீஸ் ஆக இருக்கு. அதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது அவரோட இருபத்தஞ்சாவது படம் நெருங்கிடுச்சு, டுவெண்ட்டிக்கு மேல போயிட்டாரு. டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு படம் தான் இருக்கு. ஸோ அதை அனௌன்ஸ் பண்ணுவாங்க கூடிய சீட்ல. அடுத்ததான் நம்ம விஷ்ணு விஷால். விஷ்ணு விஷாலுக்கும் அந்த மாதிரி தான் இருபது படத்துக்கிட்ட வந்துட்டாரு. அவருக்கும் ஒரு மூணு நாலு படம் பெண்டிங்ல இருக்கு. கட்டா குஸ்தி இருபத்தி நாலாவது நினைக்கிறேன். எனவே இருபத்தஞ்சாவது படத்தை அனௌன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இன்னும் கொஞ்சம் நாள்ல. ஆக்சுவலி கட்டா குஸ்தினா கட்டா குஸ்தி டூ இப்போ அனௌன்ஸ் பண்ணி வந்துருக்கலாம், அது இருபத்தி நாலாவது வரும் நினைக்கிறேன். அடுத்து சுந்தர் சி. சுந்தர் சி வந்து உங்களுக்கு தலைநகரம் முதல் ஹீரோ அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு இப்போ இருபத்தஞ்சாவது படம் வந்துட போதுங்க. ஆக்சுவலி அரண்மனை ஃபைவோ சிக்ஸோ எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனவே அவரோட முதல் சின்ன சின்ன கெஸ்ட் பிரைஸ் அதெல்லாம் வந்து பண்ணீங்கன்னா இருபத்தஞ்சாவது படமே வந்துடும். எனவே சுந்தர் சிக்கும் இருபத்தஞ்சாவது படம் இப்போ போஸ்டர் ரேஞ்சில் அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அப்பெல்லாம் நிறைய ஹீரோக்கு வந்து இருபத்தஞ்சாவது படத்தை மென்ஷன் பண்ண மாட்டாங்க. ஆனா இப்போ விஜய் ஆண்டனி இன்னும் பல பேருக்கு வந்து இருபத்தஞ்சாவது மென்ஷன் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நான் இப்போ சொன்ன மூணு ஹீரோக்களும் இருபத்தஞ்சாவது படம் மென்ஷன்ல வரும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல பல ஹீரோக்கள் வந்து இன்னும் கூடிய மூணு வருஷத்துல வந்துருவாங்க. ஸோ எல்லார் பேரையும் சொல்லி சொல்லி வீடியோ ரொம்ப லென்த் பண்ண தேவையில்ல. நம்ம இப்போ டேரக்டா கவுண்டவுனுக்கு போயிடலாம். கவுண்டவுன்ல நம்ம முப்பத்தோராவது இடத்துல பார்க்க போற ஹீரோ பரத். பரத்தோட இருபத்தஞ்சாவது படம் ஐந்தாம் தலைமுறை சித்த வைத்திய சிகாமணி. ஸ்லீ இந்த படம்லாம் ஒரு தாறுமாறு வேற லெவல் மொக்க மரண ஃபிளாப் ஆன ஒரு படம். ஆனால் தான் இந்த அளவுக்கு லோ கவுண்டன். அடுத்ததான் முப்பதாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ ஜீவா. ஜீவாவோட இருபத்தஞ்சாவது படம் போக்கிரி ராஜா. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டே கிட்டலாம் போஸ்டர் ஒட்டிட்டு இருப்பாங்க. எனவே இருபத்தஞ்சாவது படம் ஜீவா சிபிரா எல்லாம் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஆனா படம் வந்து மரண கொடுமையா இருக்குங்க. இதெல்லாம் காமெடியான்னு சொல்லிட்டு ஐயோ இதுவும் பார்த்தா ஒரு மரண ஃபிளாப் தான். ஜீவா பரத்லாம் ஒரு டைம்ல ஒரு சம பீக் ஹீரோவா இருந்தவங்க. அவங்களுக்கு இருபத்தஞ்சாவது படம் ஒரு கொடுமையான ஃபிளாப்பா மாறிடுச்சு. இருபத்தொன்பதாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ ஜெயம் ரவி. ஜெயம் ரவியோட இருபத்தஞ்சாவது படம் பூமி. இந்த படம் ஓடிடில வந்தது. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன ஜீவா, பரத், ஜெயம் ரவி எல்லாம் ஒரே டைம்ல வந்தவங்க தான். அந்த செட்டோட இது சரி வரலங்கிற மாதிரி இவருக்கும் இருபத்தஞ்சாவது படம் ஓடிடில பயங்கரமான நெகட்டிவ் ரிவ்யூ வாங்குச்சு. ஆனா ஒரு சிலருக்கு பூமி பிடிக்கலாம், பட் ஒட்டுமொத்தமா இது ஒரு மரண கொடுமையா போச்சு. நம்ம இருபத்தெட்டாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ விமல். விமலோட இருபத்தஞ்சாவது படம் களவாணி பார்ட் டூ. இந்த படம் வந்து உங்களுக்கு ஏதோ ஃபர்ஸ்ட் பார்ட்லாம் செகண்ட் பார்ட் எடுத்து உடைக்கிற மாதிரி உடைச்சாங்க. ஆக்சுவலி தேட்டர்களில் ஓடல. நம்ம இருபத்தேழாவது பார்க்க போற ஹீரோ அர்ஜுன். அர்ஜுனோட இருபத்தஞ்சாவது படம் என் சபதம். இந்த படம் சரியா போல. ஆக்சுவலி அர்ஜுன் வந்து தெலுங்கு, கன்னடா இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா இந்த என் சபதம் தமிழ் படமா தான் ரிலீஸ் ஆச்சு. ஆக்சுவலி இந்த படத்தோட வெற்றிங்கிறது பெருசு இல்ல. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த ஹீரோக்கெல்லாம் அன்னைக்கு இருபத்தஞ்சாவது படம் வரும்போதே ஒரு பிரபல ஹீரோக்கெல்லாம் இருந்து பேர் வாங்கணும் தான். ஆனா மோஸ்ட்லி மார்க்கெட் போன டைம்ல வந்தனால அந்த படம்லாம் மொக்கையா இருந்தது. இங்க நம்ம அர்ஜுன் மார்க்கெட் பிடிக்கிற டைம்ல வந்தனால இது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ படமாவும் வந்து பார்க்கும்போது நம்ம இந்த அளவுக்கு வைக்கலாம், வெற்றியாவும் பார்க்கும்போது வைக்க வேண்டியதா இருக்கு. நம்ம இருபத்தாறாவது பார்க்க போற ஹீரோ சித்தார்த். சித்தார்த்தோட இருபத்தஞ்சாவது படம் எனக்குள் ஒருவன். எனக்குள் ஒருவனை சித்தார்த் ரொம்ப நம்பி தான் எடுத்தாரு. ஆனா இந்த படம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லன்ற மாதிரிலாம் பேர் வாங்கினாலும் தேட்டரில் பெருசா ஓடல. நம்ம இருபத்தஞ்சாவதா பார்க்க போற ஹீரோ கார்த்திக். கார்த்திக்குடைய இருபத்தஞ்சாவது படம் விஸ்வநாதன் வேலை வேணும். நம்ம கார்த்திக் ஆனந்த் பாபுலாம் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படம் அன்னைக்கு ரேஞ்சில் ஒரு ஆவரேஜ்ன்றது இதையும் ஃபிளாப் மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. எனக்கு இந்த படத்தோட வெற்றி பெருசா தெரியல. இனிமே கொஞ்சம் மேல போறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா இதுக்கு மேல இருக்க ஹீரோக்கெல்லாம் மரண ஃபிளாப்பா இருந்திருக்கு. மோஸ்ட்லி இருபத்தஞ்சாவது படம் நிறைய ஹீரோக்களுக்கு ஃபிளாப் தான். சரி, அடுத்ததா இருபத்தி நாலாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ நம்ம கார்த்தி. கார்த்தியோட இருபத்தஞ்சாவது படம் ஜப்பான். இந்த ஜப்பான் படத்தை பத்தி நான் சொல்லியா தெரியணும். மோஸ்ட்லி என்னடா டே இருபத்தஞ்சாவது படம் ஓவரா பில்டப் கொடுத்து இதெல்லாம் ஒரு படமாடான்ற அளவுக்கு கழுவி ஊத்தப்பட்ட படம். நம்ம இருபத்தி நாலாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ சிவகார்த்திகேயன். இவரோட இருபத்தஞ்சாவது படம் பிரின்ஸ். இந்த பிரின்ஸ்ன்றது ஒரு வேற லெவல் காமெடி படமா அப்படி இப்படி வரும், வெள்ளக்காரெல்லாம் வச்சு நான் பண்றேன்னு சொல்லி கடைசியில செம சொதப்பல், செம மரண மொக்க அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு தாறுமாறு ஃபிளாப் ஆச்சு. ஆக்சுவலி இதை ஒரு சில சிவகார்த்தி ரசிகர் பிடிக்கும் சொல்லலாம். ஆனா ஓவராலா பார்க்கும்போது எல்லாம் மரண ஃபிளாப்புங்க. நம்ம இருபத்தி ரெண்டாவதா பார்க்க போற ஹீரோ விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதியோட இருபத்தஞ்சாவது படம் சீதகாதி.
இந்த சீதகாதி படத்தை விஜய் சேதுபதி ரொம்ப நம்பி அவரே நிறைய மேக்கப்லாம் போட்டு அதுக்கப்புறம் அவரே ப்ரொடியூஸ் பண்ணிலாம் எடுத்தாரு. ஆனால் இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஓடல. பட் பட் நான் கடைசியாக சொன்ன மூணு படத்துக்கும் இருபத்தஞ்சாறு நாள் போஸ்டர் இருக்கும். என்ன பண்றது, ஒரு பெரிய ஹீரோ ஆகிட்டும் இருபத்தஞ்சாவது படம் மென்ஷன் பண்ணி வர விட்டுட்டு இருக்கும். இதனால இப்படி சொதப்பிடுச்சுன்னு சொல்லி இருபத்தஞ்சு நாளைக்கு ஓட்டி வச்சிருப்பாங்க. ஆக்சுவலி சீதகாதி வந்து ஒரு நல்ல படமா பார்க்கலாம். ஆனால் தேட்டருக்கெல்லாம் பார்க்கும்போது இந்த படம் ஓடல. எனிவே பிரின்ஸ் ஜப்பானை விட இந்த படத்தை மேலே வைக்கலாங்க. நம்ம இருபத்தோராவதா பார்க்க போற ஹீரோ ஜி we Prakash Kumar. அவரோட இருபத்தஞ்சாவது படம் கிங்ஸ்டன். இதை மென்ஷன் பண்ணி தான் விட்டாங்க. கிங்ஸ்டன் அவரே ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார் வேற. ஆக்சுவலி படமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். தேட்டருக்குள்ள பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு வாரம் தான் ஓடிச்சு. ஆனால் மற்ற படங்களை தாண்டி இந்த படம் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த ரேஞ்ச் ரேஞ்சில் பார்க்கும்போது கிங்ஸ்டன் பரவாயில்ல தாங்க தேட்டரிக்கல் வெற்றின்னு பார்த்தீங்கன்னாலும். இல்லை ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இல்லை கிங்ஸ்டன் என்னதான் ஓரளவுக்கு பரவாயில்ல இட் மாதிரிலாம் பேசினாலும் இங்கேயும் ஃபினான்சியல் லாஸ் இருந்து இருபத்தஞ்சாவது படம் நம்ம சொன்ன நாலு ஹீரோக்கும் ஃபினான்சியல் லாஸ் பெருசாகவே இருந்ததுங்க. இங்கே ஜிவிஏ ப்ரொடியூசர்னால நல்லாவே இருந்தது. ஆனால் மற்ற மூணு படங்களும் கொஞ்சம் கிங்ஸ்டனோட பெரிய லாஸ்ன்னு சொல்லி தான் ஆகணும். ஏன்னா கிங்ஸ்டன் ஜிவி மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்தாங்க. மீதி மூணு பேரும் பெரிய ஹீரோக்கள். ஸோ அவங்க மார்க்கெட்டுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக பட்ஜெட் போட்டிருந்தாங்க. ஸோ ஃபிளாப். நம்ம இருபதாவதா பார்க்க போற ஹீரோ பிரபுதேவா. பிரபுதேவாவோட இருபத்தஞ்சாவது படம் ஒன் டூ த்ரீ இல்ல அண்ணன் தம்பிங்க மூணு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படம் அன்னைக்கு டைம்ல ஒரு ஆவரேஜ் ஹிட் ரேஞ்ச் வரைக்கும் சொல்லலாங்க அதிகபட்சம். ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது ஃபிளாப் அப்படின்னு பார்த்தாலும் ஆவரேஜ் கம்மி சொல்ல முடியாது நம்ம பொறுத்தவரைக்கும். ஏன்னா ஒரு சின்ன பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. நம்ம பத்தொன்பதாவதா பார்க்க போற ஹீரோ ஆர்யா. ஆர்யாவோட இருபத்தஞ்சாவது படம் வாசுவும் சரவணனும் ஒன்னா படிச்சவங்க. இங்க நம்ம சந்தானம் ஹீரோ மாதிரி வந்து ஆர்யா சந்தானம் சேர்ந்து நடிச்சாங்க. ஆக்சுவலி இங்க எம் ராஜேஷ் வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு மூணு நாலு வெற்றி கொடுத்ததுனால இந்த படத்தை நல்லா எதிர்பார்த்து ஓப்பனிங் நல்லா எடுத்தது. ஆனால் இந்த படம் சரியா போல. பட் இதையும் ஒரு ஆவரேஜ் படம் சொல்லலாம். மரண முக்கம்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம பதினெட்டாவதா பார்க்க போற ஹீரோ விஷால். விஷாலோட இருபத்தஞ்சாவது படம் சண்டைக்கோழி பார்ட் டூ. சண்டைக்கோழியில ஃபேம் ஆனவர் சண்டைக்கோழி பார்ட் டூ இருபத்தஞ்சாவது படமா எடுக்கணும்னு எடுத்தாரு. ஆனா தாறுமாறா சொதப்பி ஆக்சுவலி இந்த படமும் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாளா ஓட்டிட்டு இருப்பாங்க. பினான்சியலா லாஸ்ட்லா இருந்தாலும் மற்ற படங்களை தாண்டி இந்த படம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். பார்க்கறதுக்கும் தேட்டருக்கும். ஆனா ரொம்ப பெருசா அவங்க எடுத்ததுனால வந்து ஒரு ஃபிளாப் ஆயிடுச்சு. நம்ம பதினேழாவதா பார்க்க போற ஹீரோ பிரபு. பிரபுவோட இருபத்தஞ்சாவது படம் கைராசிக்காரன். இந்த கைராசிக்காரன் அன்னைக்கு ரேஞ்சில் ஒரு ஆவரேஜ் படமா இருந்தது. நம்ம பதினாறாவதா பார்க்க போற ஹீரோ வைபவ். வைபவோட இருபத்தஞ்சாவது படம் ரணம். ஆக்சுவலி வைபவுக்கு இருபத்தஞ்சு படம் வந்ததே எப்படின்னு தெரியல. எனிவே இந்த ரணம்ன்றது பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு தேட்டரில் ஓடிச்சு நல்லாவே. ஆனாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் பெருசா வரல. ப்ராஃபிட் ரேஞ்செல்லாம் நம்ம அப்படிலாம் சொல்ல முடியாது. நல்ல படம்னு பேசலாம். நம்ம பதினஞ்சாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ மாதவன். மாதவனோட இருபத்தஞ்சாவது படம் ரெண்டு. இந்த ரெண்டு படத்துல ஒரு டபுள் ஆக்ஷன் முதல் தடவையா நடிச்சிருப்பாரு. ஆக்சுவலி இந்த ரெண்டு படம் அன்னைக்கு டைம்ல வந்து ஒரு ஐம்பது அறுபது நாள் கிட்ட ஓடி இருக்குங்க. அப்படியே மைல்டா சர்வே பண்ணிச்சு. ஸோ இது ஒரு ஆவரேஜ் ஹிட்ன்றது ஹிட் ரேஞ்ச் வரைக்கும் சொல்லலாம். இது ரணத்தை விட எனக்கு தெரிஞ்சு நல்ல படமா பெருசா ஓடிச்சான்றலாம் தாண்டி ரணத்தை விட கண்டிப்பா பட்ஜெட் ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு நல்லா இருந்துன்னு சொல்லுவேன். ஏன்னா சுந்தர்சி வந்து அந்த மாதிரி படத்தை வந்து கிளியர் பண்ணி எடுத்து விட்டாரு. நம்ம பதினாலாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ சிவாஜி. சிவாஜியோட இருபத்தஞ்சாவது படம் கள்வனின் காதலி. இல்லை அன்னைக்கு டைம்ல இந்த படம் வந்து ஒரு எண்பது நாள் கிட்ட தாங்க போச்சு. அதனால அப்படி இப்படி பார்க்கும்போது ஒரு ஆவரேஜ் ஹிட் ரேஞ்ச் வரைக்கும் பேசலாம். இங்க ஒரு சில படங்களை வெற்றி நடிப்பையில கொஞ்சம் முரண்பாடுகள் இருந்தாலும் ஆக்சுவலி எப்படி தான் புரட்டி புரட்டி பார்த்தாலும் கவுண்ட் டவுன்றது ரொம்ப டஃபா போயிட்டு இருக்குங்க. எனிவே எனக்கு தெரிஞ்சு சிவாஜியோட கள்வனின் காதலி அன்னைக்கு இருந்த ஆடியன்ஸுக்குலாம் இது வந்து பேர் சொல்ற படமா தான் இருந்தது. ரொம்ப அடிமட்ட ஃபிளாஃபா ஆன படம் கிடையாது. அதனால தான் மற்ற படங்களை அனலைசிஸ் பண்ணும்போது இந்த இடத்துல கொடுத்தேன். இன்னொன்று மற்ற படங்களையும் பேசும்போது பெருசா ஒரு ஹிட்டுன்னு சொல்ற மாதிரி வந்து அவ்வளவு பெருசா அமைஞ்சில்லைங்க. ஆக்சுவலி ரணம் ரெண்டு இதெல்லாம் கூட நம்ம பேசினாலும் இதெல்லாம் கூட வந்து மார்க்கெட் ரேஞ்சுக்கு பார்க்கும்போது ஒன்றும் பெரிய ஹிட்லாம் கிடையாது. ஆனால் கள்வனின் காதலியே மார்க்கெட் ரேஞ்சுக்கு பார்க்கும்போது அதை ஆவரேஜ் ஹிட்டா பார்த்தோம். ஸோ ஹிட் அனலைசிஸ்னு வந்தாலே வந்து ஒரு பஞ்சாயத்து கண்டிப்பா இருக்கும். எனிவே அதில் ஏதோ ஒரு நூல் பிடிச்சி இந்த ஒரு கவுண்ட் கொடுத்துட்டேன். இல்லை அவ்வளோ பெரிய குறைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்காதான் தான் நம்புறேன். ஏன்னா படங்களோட வெற்றிகள் வந்து ஒண்ணுக்கு ஒன்று ஒரு மிகப்பெரிய டிஃபரன்சியேஷன் கிடையாது. நம்ம பதிமூணாவதா பார்க்க போற ஹீரோ vijay.
விஜயோட இருபத்தஞ்சாவது படம் கண்ணுக்குள் நிலவு. இதெல்லாம் மென்ஷன் பண்ணி தான் எடுத்தாங்க. காதலுக்கு மரியாதை வெற்றியை தொடர்ந்து பாசில், சாலினி அந்த மாதிரிலாம் எடுத்தாங்க. பட் இந்த படம்ன்றது பார்த்தீங்கன்னா நூறு நாளைக்கு ரன்னு கொடுத்தாலும் ஒரு ஆவரேஜ் ஹிட் ரேஞ்சில் தான் பேச முடியும். ஆக்சுவலி அந்த காலத்தில் சிவாஜி கல்வனின் காதல் எப்படி இருந்ததோ அந்த மாதிரி கண்ணுக்குள் நிலவு. நம்ம பன்னெண்டாவதா பார்க்க போற ஹீரோ ராமராஜன். ராமராஜனோட இருபத்தஞ்சாவது படம் ஊரு விட்டு ஊரு வந்து. இது வந்து கரகாட்டக்காரன் வெற்றியை தொடர்ந்து அந்த ரேஞ்சில் எடுத்தாங்க. அப்படி இப்படி நூறு நாளைக்கு ஓட்டி ஒரு ப்ராஃபிட்டா எடுத்துட்டாங்க. ஏன்னா ராமராஜனுக்குலாம் மினிமம் பட்ஜெட்ல தான் எடுப்பாங்க. ஸோ இது லாஸ் இல்லாத படம் சொல்லலாம். நம்ம பதினோராவதா பார்க்க போற ஹீரோ கமல்ஹாசன். கமலோட இருபத்தஞ்சாவது படம் அபூர்வ ராகங்கள். இந்த அபூர்வ ராகங்கள்ன்றது அவர் அதுக்கு முன்னாடியே நிறைய சின்ன வயசு கேரக்டர் கெஸ்ட் அப்பியரன்ஸ் எல்லாம் பண்ணாலும் இந்த படத்துக்கு அப்புறம் தான் ஒரு ஹீரோவா வந்து ஃபோக்கஸ் எடுக்கிறாருன்னே சொல்லலாம். ஸோ அதுவே இருபத்தஞ்சாவது படமா அமைஞ்சது அவருக்கு. அபூர்வ ராகங்கள் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நூறு நாளைக்கு ஓடி இது ஒரு சூப்பர் ஹிட் படம் சொல்லி. நம்ம பத்தாவதா பார்க்க போற ஹீரோ சரத்குமார். சரத்குமாரோட இருபத்தஞ்சாவது படம் சேரன் பாண்டியன். சேரன் பாண்டியன் வெற்றியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது அன்னைக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட ஓடி ஒரு நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்னே சொல்லணும். நம்ம ஒன்பதாவதா பார்க்க போற ஹீரோ அருண் விஜய். அருண் விஜயோட இருபத்தஞ்சாவது படம் தடம். ஆக்சுவலி இந்த தடம்ல ஒரு டபுள் ஆக்ஷன் அடிச்சு இந்த படம் ஐம்பது நாளைக்கு மேல போயிருக்கும். ஆக்சுவலி ஃபினான்சியலாக பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே முப்பத்தஞ்சு நாற்பது கோடி கிட்ட வந்திருக்கும். இது அந்த காலத்து சேரன் பாண்டியனோட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ரன்னிங் டே இல்லைனாலும் ஆக்சுவலி அந்த ஓடின விதம் இந்த காலம்லாம் ரேஞ்ச் பார்க்கும்போது தடம் கொஞ்சம் பெரிய வெட்டியை தாங்க பார்க்கணும். அதை தாண்டி சேரன் பாண்டியன்ல வந்து நம்ம சரத்குமார் மெயின் லீட் கிடையாது. இங்கே ஒரு டபுள் ஆக்ஷன். ஸோ இந்த மாதிரி கான்டாக்ட்ல நம்ம தடத்தை வந்து இந்த அளவுக்கு கவுண்ட் பண்ணலாம். நம்ம எட்டாவதா பார்க்க போற ஹீரோ பிரசாந்த். பிரசாந்தோட இருபத்தஞ்சாவது படம் ஜோடி. ஜோடி படத்தோட வெற்றி உங்களுக்கு சொல்லி தெரியல. நூறு நாளைக்கு ஓடி ஒரு செம்ம படமா பிரசாந்தோட கெரியர்லேயே இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட படம் ஓவரால் தமிழ் சினிமாவோட இருபத்தஞ்சாவது படம் லிஸ்ட் எடுத்து ஹீரோக்களோட காம்படிட் பண்ணும்போதும் பிரசாந்த் இந்த அளவுக்கு ஃபைட் பண்ணிட்டு வருவார் அவரோட இருபத்தஞ்சாவது படத்து மூலமா நம்ம கவுண்டர்ல டாப்ல வரதுக்கு. நம்ம ஏழாவதா பார்க்க போற ஹீரோ விக்ரம். விக்ரமுடைய இருபத்தஞ்சாவது படம் சேது. இந்த இருபத்தஞ்சாவது படம் தான் அவருக்கு முதல் படமா இருந்து இன்னொன்னு இந்த படத்தோட வெற்றிலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பினான்சியலா பெரிய லாபம் ப்ரொடியூசர் கிடைக்கலனாலும் இது தேட்டர்கள் டிஸ்ட்ரிபியூட்டருக்கலாம் ஒரு நல்ல லாபமா இருந்து சியானோட இருபத்தஞ்சாவது படம் சம வெற்றி. நம்ம ஆறாவதா பார்க்க போற ஹீரோ அஜித் குமார். அஜித்துடைய இருபத்தஞ்சாவது படம் அமர்கலம். இந்த அமர்கலமும் பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி இருபது நாள் கிட்ட ஓடி ஒரு செம பிளாக் பஸ்டரான படம் தான் சொல்லி ஆகணும். ஆக்சுவலி இங்க சேது விட வந்து இந்த படத்துக்கு பினான்சியல் பாக்ஸ் ஆஃபீஸ் நிறைய இருந்திருக்கு. ரன்னிங் டேவும் கொஞ்சம் அதிகம் தான். ஸோ நம்ம ஈஸியா ஜோடி சேதுலாம் விட மேல வைக்க முடியும் அமர்கலத்தை. ஆக்சுவலி இது எல்லாமே ஒரே காலகட்டத்தில் வந்த படம் தான். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாசம் டிஃபரெண்ட்ல தான் நம்ம அஜித், விக்ரம், பிரசாந்த் இவங்க மூணு பேருக்கும் இருபத்தஞ்சாவது படம் வந்திருக்கும். அப்படியே டூ தௌசண்ட் பார்த்தாலும் நம்ம விஜய்க்கும் அந்த நெருக்கத்திலே தான் வந்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாசத்துல இந்த நாலு ஹீரோக்கும் இருபத்தஞ்சாவது படம் வந்திருக்கும். நம்ம அஞ்சாவதா பார்க்க போற ஹீரோ விஜயகாந்த். இப்படி விஜயகாந்தோட இருபத்தஞ்சாவது படம் நூறாவது நாள் தான். ஆக்சுவலி இதோட வெற்றின்றது பாத்தீங்கன்னா இருநூறு நாள். அது என்னவோ நம்ம கேப்டனுக்கு அந்த ரவுண்ட் நம்பர்ல வர படங்கள்லாம் தாறுமாறா போயிடுது. நம்ம நாலாவதா பார்க்க போற ஹீரோ ரஜினிகாந்த். ரஜினியோட இருபத்தஞ்சாவது படம் பிரியா. இந்த பிரியான்றதோட வெற்றி உங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு தெரியுமான்னு தெரியல. அன்னைக்கு ரேஞ்சில் இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஆக்சுவலி சில்வர் ஜூப்ளி கிட்ட ஓடின ஒரு படம் சொல்லணும். ஆக்சுவலி பிரியா ஒரு பிளாக் பஸ்டர். இதை கமல் ஒரு சில மேடைகளில் சொல்லியிருப்பாரு, கல்யாணராமன் பிரியா ரெண்டும் சில்வர் ஜூப்ளி நாங்க பிரிஞ்சு நடிச்ச முதல் படம் சொல்லி. ஆக்சுவலி அதனால விஜயகாந்த் நூறாவது நாளோட இது மேல வைக்கிறேன். ஏன்னா அது இருநூறு நாள்னாலும் இந்த பினான்சியல் பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றத பிரியா நூறாவது நாள் கம்பேர் பண்ணீங்கன்னா பிரியா கொஞ்சம் பெருசுங்க. நம்ம மூணாவதா பார்க்க போற ஹீரோ சூர்யா. சூர்யாவோட இருபத்தஞ்சாவது படம் சிங்கம். இந்த சிங்கம்ன்றது ஒரு நூறு நாளைக்கு தான் ஓடி இருக்கனாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் அடிச்சு நவுத்திச்சு. ஆக்சுவலி இன்னைக்கு ரேஞ்சில் நூறு நாளைக்கு ஓடி ஆடியன்ஸ் கிட்ட மிகப்பெரிய வைப் எடுத்து மூணு பார்ட் வரைக்கும் எடுக்கிறதுக்கு ஒரு மூல காரணமாக இருந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இந்த படத்தை நம்ம இந்த அளவுக்கு டாப்ல கொடுக்க வேண்டியதா இருக்கு. நம்ம ரெண்டாவதா பார்க்க போற ஹீரோ தனுஷ். தனுஷுடைய இருபத்தஞ்சாவது படம் வேலையில்லா பட்டதாரி. இந்த வேலையில்லா பட்டதாரி சிங்கம்லாம் இருபத்தஞ்சாவது படம் மென்ஷன் பண்ணி வந்தது. கிளியர்ல இந்த வேலையில்லா பட்டதாரியும் கண்டிப்பா ஒரு பெரிய வெற்றி தாங்க சொல்லி ஆகணும். இதுக்கும் சிங்கத்துக்கும் ஒரு காம்படிஷன் இருக்கு, எதிராக பெரிய வெற்றிங்கிற மாதிரி. அப்ப சூர்யாவுக்கு வந்து மார்க்கெட் இருக்கும்போது வந்து உங்களுக்கு சிங்கம் வந்து ஒரு வெற்றியானதுக்கும் இங்க தனுஷோட மார்க்கெட் மைல்டா போயிட்டு இருக்கும்போது இங்க வேலையில்லா பட்டதாரி வந்து அடிச்சு நோத்துறதுக்கும் எல்லாம் பாத்தீங்கன்னா அதுல இருந்தா அந்த ஹிட் அனாலிசிஸ்ல நான் இந்த படத்தை கொஞ்சம் மேல வச்சிருக்கேன். இன்னொன்னு சிங்கமா வேலையில்லா பட்டதாரியா எது மேலன்றது நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. என்ன கேட்டா தனுஷுக்கு விஐபி அப்புறம் ஏறுமுகம், சிங்கத்துக்கு அப்புறம் சூர்யாக்கு இறங்குமுகமா இருந்தது. சோ நான் கவுண்ட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பாயிண்ட் எடுத்துப்பேன். ஏன்னா ஹிட் அனாலிசிஸ்ல ஒரே ரேஞ்ச் வரும்போது. நம்ம கவுண்டர்ல முதல் இடத்துல பார்க்க போற ஹீரோ எம்ஜிஆர். எம்ஜிஆரோட இருபத்தஞ்சாவது படம் என் தங்கை. இந்த என் தங்கைன்றது பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். ஆக்சுவலி இதுக்கு வந்து பஞ்சாயத்து பண்ற சில பேரும் இருக்காங்க. ஆனா என் தங்கை ஒரு வெற்றி படம்ன்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. முதலிடம் தர அளவுக்கு ஒரு வெற்றி படமான்றதுல அன்னைக்கு ரேஞ்சில் அது ரொம்ப பெருசா ஓடிச்சுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி எம்ஜிஆர் ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரம். எஸ்டி நம்ம தமிழ் சினிமாவோட ஒரு மிக மூதாதையர், ஒரு மிகப்பெரிய ஹீரோ. இன்னி வரைக்கும் அவரோட இதய கனி இன்னும் பல படங்கள் வந்து ரீ ரிலீஸ்ல ஓடிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தோட வெற்றி ரேஞ்ச் எனக்கு பெருசா வந்து ஆக்சுவலி வெற்றிங்கிறது தெரியும், அதோட மிகப்பெரிய வெற்றியோட அளவு தெரியல. இதை நம்ம டவுன் கிரேட் கிரவுண்ட் மட்டும் தப்பாயிடுமா? நம்பர் ஒன்ல வைக்கிறதுல தப்பாது. எம்ஜிஆர்னா நம்பர் ஒன்னு தாங்க. அதுவும் அவரோட ஃபிளாப் படம் அந்த மாதிரி லிஸ்ட்ல ஏதாச்சும் வந்தா பரவாயில்ல. என் தங்கைட்டு வரும்போது தான் நான் நம்பர் ஒன்ல கொடுத்துட்டேன். எனவே இப்போ நம்பர் ஒன் வரைக்கும் பார்த்துட்டோம். பட் நான் ஒரு ஹீரோ மிஸ் பண்ணிட்டேன். அந்த ஹீரோட இருபத்தஞ்சாவது படம்னு ஒரு படம் இருக்கும். அந்த படத்தை கம்பேர் பண்ணாக்கா அவர் தான் நம்பர் ஒன்ல வருவார். அது நம்ம சிம்பு தான். அவரோட படம் விண்ணை தாண்டி வருவாயா. ஆனா ரியலா அவரோட இருபத்தஞ்சாவது படம் சிலம்பாட்டம். சிலம்பாட்டத்தில் அவங்களே இருபத்தஞ்சாவது படம் சொல்லி மென்ஷன் பண்ணி தான் பண்ணிருப்பாங்க. அவர் சிலம்பரசன்றதுனால அந்த சிலம்பாட்டத்தை இருபத்தஞ்சாவது தான் எடுத்தாரு. எனிவே இந்த படத்தை அன்னைக்கு ரேஞ்சில் ஃபிளாப், ஆவரேஜ், ஆவரேஜ் ரேஞ்சில் நான் பேசுவேன். ஏன்னா நூறு நாளைக்கு அப்படியே ஓட்டிட்டாங்க. ஸ்டே இதை விடிவின்னு எடுத்தீங்கன்னா நம்பர் ஒன்ல வரும். ஆனா சிலம்பாட்டம் தான் ரியல் படம். ஸோ அப்படி பார்க்கும்போது அவர் பதினெட்டு பத்தொன்பது அந்த ஒரு கவுண்டர் நம்பர்ல தான் போவார். அப்புறம் இந்த லிஸ்ட் அவுட்ல நிறைய ஹீரோக்களை விட்டுருப்பேன். ஆக்சுவலி உங்களுக்கு அருண் பாண்டியன், ராம்கி, என் முரளிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட இருபத்தஞ்சாவது படம் சிலம்புன்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னும் பல ஹீரோக்கள் இருக்காங்க. ஸோ ரொம்ப பெருசாக போயிடும் வீடியோ.